வணக்கம் பெண்களே, நீங்கள் வீடியோ பிங்க் உணவு சவாலில் சேர்ந்துள்ளீர்கள். உங்கள் கவர்களின் கீழ் என்ன இருக்கிறது என்பதை பார்ப்போம். ஓ ஜேன், உனக்கு ஜெல்லி கரடி இருக்கிறது. அருமை, இப்போது முயற்சி செய். ஆஸ், நான் முடியவில்லை.
அதை சற்றே அதிகமாக்கும்.
இழைக்க வைக்கும். ஏய், வந்துவிடுங்கள். இது சரியாக வரவில்லை. சரி, நான் அதை ஒருமுறை நாக்கடிக்கிறேன். என்ன, கரடியின் உள்ளே என்ன இருக்கிறது? ஓ, சிறிய கம்மி கரடிகள். இது சூப்பராக இருக்கிறது. அவற்றை விரைவில் எடுக்க வேண்டும். ஆனால் எதனால்? சரி, என்னிடம் சிகிச்சை கத்தி மற்றும் கைப்பிடிகள் உள்ளன. இன்று நான் ஒரு மருத்துவராக இருப்பேன். மர்மலேடு கரடியின் வயிற்றை வெட்டி அனைத்து சிறு குட்டிகளை எடுத்து தர வேண்டும். ஓ ஹோ, இந்த பெரிய ஜெல்லி கற்பமாக இனிய மாமலேட் கரடிகள் இருக்கின்றன. ருசியாண்டா, ரொம்ப நல்லா இருக்கே. மியா, இது உன் முறை. ஓ, என்னை விட என்ன இருக்கின்றது என்று ஆச்சரியமாக இருக்கிறேன். ஓஹோ, எனக்கு இப்போது பிங்க் நூடுல்ஸ் இருக்கின்றன. அருமை. நான் விரைவில் இதனை சுவைக்க வேண்டும். கொஞ்சம் எடுத்துக்கொள்வோம். அது நன்றாக மணக்கிறது. எனக்கு இன்னும் வேண்டும். சுவையாக இருக்கிறது. ஓ இல்லை, அது திடீரென மிக சூடாகிவிட்டது. என்னிடம் சிவப்பு மிளகாய் சேர்த்து கூலரங்கோ. ஓ இல்ல, தொடர்ந்து கனவு. அவைகள் மிகவும் காரமாக இருக்கின்றன. ஓ, என் வாயை எரிகிறது. ஓ இல்ல, என் மர்மலேட் கரடி. மியா, நீ அதை முழுமையாக உருக வைக்கப் போகிறாய். நான் அதை அணைக்க வேண்டும். சீக்கிரம். அது வேலை செய்யவில்லை. அது சரி, எனக்கு தீ அணைப்பு கருவி உள்ளது. இத்தகைய நேரங்களில் உங்களுக்கு அதுவே தேவை. மியா, காத்திரு. அது வேலை செய்கிறது. ஆமாம், இது வேலை செய்கிறது. ஆனால் நீ ஃபோம் அதிகமாக போட்டுவிட்டாய். இப்போது இது என்னை முழுவதும் மூடியிருக்கிறது. ஆமாங்கோ, என் மாமர்லேடு கரடி உருகிவிட்டது. அதை இப்போ எப்படி சாப்பிடுவது? வாங்க, முயற்சி பண்ணலாம். இது இன்னும் சுவையானதே. ஆனால் இனிப்பான குளமான வடிவத்தில இவ்வளவு ஃபார்ம்ல நீ ரொம்ப நகைச்சுவையாக இருக்கிறாய். முதலில் நான் அதை திறக்கலாமா? அருமை. என்ன இருக்கிறது? புழுக்கள். இது அருவருப்பானது. ஜீன், உன்னிடம் என்ன இருக்கிறது? வாவ், எனக்கு பால் மற்றும் பால் ஓடவும் சாக்லேட் மற்றும் ஸ்ட்ராபெரி பந்துகளுடன் கோப்பைகள் உள்ளன. இதன் அர்த்தம் நான் இந்த கோப்புகளை பால் குடிக்கலாம். அது இளஞ்சிவப்பு மற்றும் சுவையாக மாறும். நாம் முயற்சிப்போம். ஓ, ரொம்ப கோப்பா இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்குது. மியா, என்ன பார்க்காம உன் புழுக்களை சாப்பிடு. நீ உண்மையிலேயே இத போலா? இவ உண்மையான புழுக்கள். நீ ரொம்ப மோசமானவன். நான் இவைகளை சாப்பிடவா? இவைகளை எடுக்க கூட நான் பயமா இருக்குது. அது அருவருப்பாக இருக்கிறது. அது எனக்கு செரிமான குறையை ஏற்படுத்துகிறது. எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. நான் ஒரு இல்ல கம்பியை திறந்து அனைத்து சாக்லேட் மற்றும் ஸ்ட்ராபெரி பந்துகளையும் பாலில் ஊற்றலாம். இப்போ என் பாலை இளஞ்சிவப்பாக மாறி ஸ்ட்ராபெரி மாதிரியே சுவையளிக்கும். இது மிக சுவாரஸ்யமாக இருக்கிறது. இது சுவாரஸ்யமாக தெரிகிறது. சரியா, நான் இதை முயற்சிக்க விரும்புகிறேன். வாவ், மிகவும் சுவையாக இருக்கிறது. ஜேம்ஸுக்கான ஒரு பெரிய திட்டம் உள்ளது. ஜேம்ஸ், அங்கே யூனிகார்ன் இருக்கிறதா?
ருகா, ஜேம்ஸ், இதை வரைந்து இப்போது அந்த பூச்சியை கண்ணாடிக்குள் வைக்கலாம். மியா, அங்கே யூர்னிகாரன் இல்லை. இப்போது என் சுவையான உணவை கேடு முடிக்கப் போகிறேன்.
ஓ my God, இல்லை. ஓ, நீ எல்லாம் சரி.
என்ன என் வாயிலா செய்வதென்று?
எனக்கு வார்த்தைகள் கொடு.
இல்ல, நாட்டுப்புழுக்கள் இருக்கின்றன.
ஐயோ, அருவருப்பாக இருக்கிறது. நீல் அவற்றை என் மீது கலந்து விட்டாய்.
என் பால் உள்ளே இருக்கிறார்கள்.
யக், நீ வாரங்களை பணிந்து புத்தகம் செய்கிறாயா?
ஓ, இப்போது நான் இந்த பன்றி குருண்டை புழுக்களை சாப்பிட வேண்டியிருக்கும்.
நான் பள்ளிக்கு செல்ல போகிறேன். அது சற்று வேடிக்கையாயிற்று. நான் பள்ளிக்கு செல்ல போகிறேன்.
வாருங்கள், போங்கள்.
அது சற்று வேடிக்கையாயிற்று.
ஓ, இது பரிதாபமாக இருக்கிறது. நான் அதை சாப்பிட வேண்டியிருக்கும்.
நான் பள்ளிக்கு செல்ல போகிறேன். அது
கொடூரமாக
இதுடன்
கொஞ்சம் வேடிக்கை
இருக்கிறது.
அங்கே
மட்டுமே.
இன்னும் சில புழுக்கள் மிஞ்சி இருக்கின்றன.
இது கொடுமை முடிவடையும். ஓ, ஜோடி இல்லை. மியா, ரா பேப்பர் கத்தி செய்து தீர்ப்பெடுப்போம். ஏ, நான் வெற்றி பெற்றேன். இப்போது அதுவென்ன? ஒரு ரோஜா லாலிபாப். அதற்குள் ஒரு தேள் இருக்கிறது. என்ன ஒரு கியாடுமை. உன்னால் என்ன மியா?
On அது.
தெரேசா கேலாஷ். ஆனால் எனக்கு இவை சூப்பரான கண்ணாடிகள் மற்றும் பிங்க் கோகா கோலா உள்ளது. வேடிக்கையானதல்லவா? சரி, முயற்சி செய்வோம். எனக்கு பொருந்துகிறதா? மிகுந்த வேடிக்கை. ஹே, நான் முயற்சி செய்யலாமா? தயவு செய்து. முடியாது. உன் சில்வட்டையை தின்னிக்கொள். நான் முயற்சிக்க வேண்டியிருக்கும் என நினைக்கிறேன். இது பயங்கரமாக தோன்றுகிறது, ஆனால் இது ருசியாக உள்ளது. ஓ, எனக்கு இது பிடிக்கிறது. வாவ், எதிர்பாராதது. ஆம், இது மிகவும் ருசியாக உள்ளது. நிம்மதியிரு, நான் அனைத்தையும் சாப்பிட்டு விட்டேன். பாம்பு பூச்சி எங்கே?
என்னுடைய கணக்கில் சேர்.
ஹோ, எவ்வளவு பயங்கரம். இது எவ்விதத்திலும் பொழுதுபோக்கானது அல்ல. மியா என்னை கடித்திருக்கலாம். ஆனால் மியாவை நினைத்தெடுக்கும் யோசனை ஒன்றை நான் கண்டுபிடித்தேன். இப்போது நான் குழாய்களை வெட்டுகிறேன் மற்றும் அவள் இனி கோகா கோலா குடிக்க முடியாது.
நீங்கள் செல்ல விரும்புகிறீர்களா?
இது மிகவும் நல்லது. இப்போது நான் அதை என்னைக்கே குடிக்க முடியும். அப்படிப்பட்ட ருசி. ஏற்று என்ன? என் குழாயை உடைத்து என் கோக்களை நீ எல்லாம் குடித்து விட்டாய். நீ நல்ல நண்பர் அல்ல. ஏய், நான் முதலில் இருக்கலாமா? அற்புதம். என்ன இருக்கிறது என்னிடம்? சுபா டியூப்ஸ். இது மிக பெரியது. கொஞ்சம் விசித்திரமாக இருக்கிறது. வாவ், இதற்குள் மேலும் பல சுபா டியூப்ஸ்கள் உள்ளன. பேக்கேஜிங்கை எடுத்துடுவோம். ஏய் மியா, நீ என்ன செய்கிற? நான் முழுவதும் உன் குப்பையால் மூடப்பட்டுட்டேன். மன்னித்துடு ஜேன். இப்ப நான் சுப்பா டியூப்ஸை கத்துண்டு பாக்குறேன். இதிலிருந்து தொடங்குவோம். இது ருசியா இருக்குது. இத பலதுன்னு விரும்புகிறேன். எவ்வளவு நன்றாக இருக்கிறது. அதை உடைத்து முழுவதும் சாப்பிடுவது. இப்போது எனக்கு மிச்சம் என் வந்திருக்கிறது. மிகவும் நன்றாக உள்ளது. நான் சுப்பா டியூப்ஸை நேசிக்கிறேன். இப்போ எல்லாவற்றையும் என் வாய்க்குள் போடுவோம். இன்னும் ஒன்று தாங்கி உள்ளது. யூஹூ, இது வேலை செய்தது. இது ருசியாக இருக்கின்றது. ஆனால் நான் இவற்றை இப்போது விளக்க முடியும். உஃப், ஓ ஜேன், எனக்கு உதவுங்கள்.
அது எரிய விடு.
கேல், உங்களுக்கு உதவிடுங்கள்.
அதை எரிய விடு.
பால் கொஞ்சம் இன்னும். மியா, சிறிது உதவுங்கள்.
நன்று செய்தீர்கள்.
இல்லை, நான் செய்தேன். இது வேலை செய்தது. இது ருசியானது. நீ இன்னும் கிளாட்சை திறக்கவில்லை. அப்படியா? நான் ஒரு படம் எடுத்தேன். இது அழகாக இருக்கிறது. நான் ஒன்று வாங்கச் சென்றேன். வாவ், பார்ப்போம் எவ்வளவு சுவையாக இருக்கிறது. எனக்கு இது பிடித்திருக்கிறது. இது என்ன? மியா, இங்கே. இல்லை, நீ கனவு காண்கிறாய். இவை எல்லா பீங்கான் மின்னலைகளும் எனக்கே. நான் ஒரு சிறந்த யோசனையை கூட கண்டுபிடித்தேன். நான் அனைத்தையும் சாப்பிட்டு ஒரு பெரிய பபிள் வீச விரும்புகிறேன். இது சிறப்பாக இருக்கும். நீங்கள் பார்வீர்கள். இல்லை, இல்லை. ஓ, நான் ஊதியுள்ள இந்த பெரிய கோப்பையை பாருங்கள். துரோகிகளுக்காக வெடிக்க ஈகளில் இருக்கிறது. என்ன? நான் எப்போது உங்களை துரோகம் செய்தேன்? நான் எதுவும் பார்க்க முடியவில்லை. என் பம்பரம் வெடித்து விட்டது. இது அருவருப்பு. நான் முதல்ல இருக்கலாமா? நன்றி. ஓஹோ, எனக்கு ஒரு லாலிபாப் இருக்கு. செம்ம. மூடியை அகற்று. ஐயோ, மன்னிக்கவும் மியா. ஓஹோ, எவ்வளவு சுவையானது.
ஆம். நன்றி. இதுக்குள்ள ஏதோ உள்ளது. அம்மா!
உண்மையிலேயா? இந்த பாட்டிலில் என்னிடம் தூள் இருக்கிறது. ஓ, என்னால் விரைவில் அது முயற்சிக்க வேண்டும். குழாய்களை தூளில் ஊறவிடு. அப்படியே செய்திடு. முயற்சி செய். இது ருசியாக இருக்கிறது. இது எனக்கு பிடித்தமானது. மிகவும் நல்லது. நீங்கள் ஒரு குழந்தையைப் போல் தெரிகிறீர்கள். சரி, என் குளோச்சையை திறப்போம். வாவ், எனக்கு சுவையான பேபிள் கடிகாரம் கிடைத்துள்ளது. இதை ஓசுவாடி புரியாததை கொடுக்க விரும்புகிறேன். எனக்கு பூர்வப்பட்டு கண்ணாடி விரும்புவேன். புத்தம் புதியது வேறு.
அந்த நோம் நோம்.
எல்லாவற்றையும் நான் சாப்பிடப் போகிறேன்.
இப்போது மிகவும் நல்லதே. முடிவடைய இருக்கிறது. புகைப்படுகை மிகவும் நீளமாக உள்ளது.
அது என்ன?
அசிங்கம்.
நீதான் வேலை செய்கிறாயா? ஈ ஓச், என்ன செய்தாய்? அங்கேயோ. மன்னிக்கவும் ஜேன், உன் பபுள்கம் என் கொம்பு சிரசில் உள்ளது. கெட்டது. என் லாலிபாப் என்னை காப்பாற்றும்.
ஆன் நம்ம இங்கிருந்து போறதற்கு தேடி என்ன இருக்கு? ரொம்ப பயமாக இருக்கு. ஓ, அதென்ன? அவைகள் பூட்டுகள் வைத்துள்ள பாதுகாப்பகங்கள். அங்கே என்ன இருக்கு?
பாருங்கள், இந்த பெட்டியில் ஒரு திறவுகோல் வரைந்திருக்கிறது. பார்க்கலாம்.
சிறந்த யோசனை. நான் விசையை இப்போதே எடுக்கிறேன். ஓ, அங்கே என்ன நகர்ந்து கொண்டிருக்கிறது? ஓ, கண்டுபிடித்தேன். ஆ, அது பயங்கரம். அவை புழுக்கள். குறைந்தபட்சம் விசையை கண்டுபிடித்தேன். சரி, உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம்.
சரி சரி சரி.
மர்மம் மிகவும் வினோதமாய் உள்ளது. ஆ,
என்ன யார் தொந்தரவு செய்ய துடிக்கிறார்கள்?
டேன், அங்கே ஒரு கத்தும் தலைய மாதிரி இருக்குது.
சரி, நான் இதை பார்த்துக் கொள்கிறேன். கதவை மூடு. ஓ மியா, என்னை காப்பாற்று.
நான் சொன்னேன். ஓ, பாருங்கள், பெட்டி புதுப்பிக்கப்பட்டது. அதற்குள் என்ன இருக்கிறது என்பதை இப்போது கண்டுபிடிப்போம்.
ஓ ஐயோ, நான் ஆர்வமாக இருப்பேன், ஆனால் பயமாகவும் உள்ளது. ஓ, என்னை சாப்பிடாதே. ஒரு உயிரினம், மன்னிக்கவும், ஆனால் எனக்கு சாவி வேண்டும். பார்க்கலாம் எப்படி அங்கே. உஃப், அழகானது. ஓ, அங்கே இருக்கிறது. சரி, இந்த பாதுகாப்பு கொள்கையை திறக்கலாம். ஓர்மை பிரமாதமாக இருக்கும் போல் இருக்கிறது. ஆனா இல்லை.
இந்த வகை பெட்டியை பற்றி உனக்கு எப்படி தோணுது டான்? உனக்கு பிடிச்சதா? நீ கண்டிப்பா ஒரு அறிகுறி கொண்ட ஒரு சிஃப்ரை தேர்ந்தெடுப்பாய்.
பட்டியை நல்லா பார். இது மீண்டும் புதுப்பிக்கப்பட்டுள்ளது.
என்னுள் என்ன இருக்கிறது என்று நான் கண்டுபிடிப்பேன். அஃப், ஒன்னு விசித்திரமா இருக்கு, ஒன்னு இன்பத்தினியமா இருக்கு. ஓ, இது சளி அல்லாமல் இருக்க வேண்டும். ஓ, தயவு செய்து, தயவு செய்து. ஓ, நான் செல்வியை கண்டுபிடித்தேன். அங்கே இருக்கிறது.
அப்பா, அருவருப்பு.
ஆவா, வெறுப்பு வருது. சரி, என்ன பண்றது? இந்த சேஃபை திறக்கலாம். சரி, என்ன இருக்கு அங்கே? ஓ இல்ல, என்னை வாவால்கள் தாக்குறாங்க. டான், காப்பி இருக்கு.
எனக்கு அது திறக்க திறவுகோல் தேவை. சரி, அங்கே உயிருள்ள எதுவும் இல்லை என்று நான் எதிர்பார்க்கிறேன். உஃப், ஒன்றும் பிசுபிசுப்பானது. அது என்னவென்று தெரியவில்லை, ஆனால் அது விருப்பமில்லாதது. உஃப், சரி. ஆஹா, திறவுகோல்.
அட போடா, இதை இப்போதே திறப்போம். உள்ளே என்ன இருக்கிறது? ஓ, ஒரு சிறிய ஊர்தி. எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆஹா, அங்கே ஒரு சிறிய முனியன்.
அதை எடுத்துக்கொள்.
பெட்டி மீண்டும் புதுப்பிக்கப்பட்டுள்ளது.
சரி,
இதை பண்ணுவோம். சரி, எனது முறை. என்ன இருக்கிறது? மென்மையானதும் செவ்வகம் போன்ற வடிவம் கொண்டதும். ஆமாம், விசை உள்ளே இருக்கிறது என்று தெரிகிறது. இதை செய்வோம். ஓ, இது மிகவும் கடினமாக இருக்கிறது. ஓ, வாருங்கள், நான் இதை முடித்து விடுவேன். ஓ ஆம். ஓ, இன்னொரு கொஞ்சம். இதோ விசை. என் கைகளை பகைத்து விட்டேன். பார்க்கலாம். ஓ ஓ இல்லை இல்லை, டேட், உதவுங்கள். ஓ, என்னை நரகத்துக்கு இழுத்துச் செல்ல போறாங்க.
நான் அதை அனுமதிக்க மாட்டேன். ஓ சரி, நீங்கள் சுகமாக உள்ளீர்களா?
இல்லை இல்லை இல்லை.
நான் அதை திறக்க விரும்பவில்லை. சரி, பார்க்கலாம். ஆ, ஓ இல்லை. ஓ, எனக்கு எலி மீது பயம். நான் அவற்றை கண்டிப்பாக அடையாளம் காண்கிறேன். அடா, என்னை கடிக்காதே. ஓ, சாவி இருக்கிறதா என்று நினைக்கிறேன். ஓ ஐயோ, ஓ, அது ஒரு எலி. சரி, நமக்கு சாவி கிடைக்க வேண்டும். ஓ ஆம், சரி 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 சரி, இப்போது அதை திறப்போம்.
அங்கே அது.
ஓ, ஓ ஓ, அது இரத்தமா? ஓ இல்லை, அதை சிவப்பாக ஏன் உள்ளது? அது இரத்தமா?
ஓ, எனக்கு பயமாக இருக்கிறது.
மியா, மியா, எழுந்திரு, விழுங்கு, உன்னோடு தான் அடுத்தது.
சரி சரி, பிரச்சனையே இல்ல. உள்ளே கொஞ்சம் மோசமானது இருக்கக்கூடாது. எனக்கு நம்பிக்கை. ஓ, ஒரு வட்டமான இழுக்கக்கூடியது உள்ளது. எனக்கு யாரோ ஒரு நபரின் தலையை திறப்பது போல் உணர்கிறேன். சரி, பார்க்கலாம். எனக்கு உண்மையில் இது பிடிக்கிறது. சாவி இருக்கிறது. நாங்கள் கூடுதலாக பிறகு திறக்க வேண்டும். அங்கே என்ன இருக்கிறது? ஓ, எவ்விதமான பொத்தானோ!
ஓ,
டான், நீ அதை அழுத்த முடியுமா? அப்படியா? நீங்களே பாருங்க, அது நடக்கிறது பாருங்கள். ஓ my God, Don, என்னது இது? எனக்கு முழுவதும் ஏதோ திரவம் எதிர்த்து விட்டது. இது சாக்லேட் என்று நம்புகிறேன். ஓ டான், ஓ சரி, அது திறக்க போ.
நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். சரி, உள்ள என்ன இருக்கிறது பார்க்கலாம். ஏதோ சறுக்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் விசை எங்கே? அது அருகிலேயே இருக்கிறது.
அது இருக்கிறது. உள்ளே என்னமோ இல்லையோ? கொசுக்களை எதுக்கும் எனக்கு அந்த பூச்சிகள் பிடிக்காது. நன்றி. நீக்குங்க. சரி, உள்ளே என்ன இருக்கிறது என்பதை பார்ப்போம்.
ஓ ஓ, மியா மியா, நான் நகராமல் இருக்க முயற்சிக்கிறேன். ஆனால் அங்கு பெரிய ரோமமுள்ள சிலந்தி இருக்கிறது.
டான், இது ஒரு மிகப்பெரிய சிலந்தி.
ஆ, அவன் என்னை சாப்பிடுவான். ஓ, போய்விடு. ஓ, அதை விளக்க முடியுட்டுன்னு நினைக்கிறேன். அது பயங்கரமா இருந்தது. மியா, வாராய்.
ஓ, மீண்டும் ஏன்? இன்னும் எவ்வளவு நேரமாகும்? இது ஏதோ ராட்சசம் இல்லை என்றும் நம்புகிறேன். ஏன் அவ்வளவு கேடுகெட்டதா இருக்கிறது? சரி, விசையை கவனிக்கலாம். ஓ, இது என்ன படம் சொல்லணும்? எவ்வளவு கேவலமாக இருக்கிறது. வாசனை எதுவுமே இல்ல. இது ஏற்கனவே நல்லது. ஆ, நான் விசையை கண்டுபிடித்தேன். நான் நினைச்சது அது இல்ல. இது சாக்லேட். ஓ, எவ்வளவு ருசியானது.
இல்லை.
சரி, வெளியே போடுங்க. அங்கே நிச்சயமாக ஒரு திறவுகோல் இருக்கும். டான், பார்க்கலாம். ஓ, நான் சொன்னேனே.
வாவ், உள்ளே என்ன இருக்கிறது? ஓ, எனக்கு கீ உள்ளது. நாம் வெளியே செல்லலாம். இறுதியாக.
ஹூரே, நாங்கள் இந்த பயங்கர சவாலில் வெற்றி பெற்றோம். வாங்க வெளியே போகலாம்.
நான் அதை சாபிக்க விரும்புகிறேன். சரி, மூலமான கீ லைல் பொருந்துமா? ஹூரே, ஓடுவோம்.
ஓ
தயவு செய்து என்னை கவனிக்கவும். நான் உங்களுக்காக ஒரு அழகான முயல்களை கொண்டு வந்துள்ளேன். அவனும் ஒரு இளஞ்சிவப்பு தொப்பி அணிந்துள்ளார். நீங்கள் ஜாண்டு சிறந்தவர்களுக்கு தான் கிடைக்கும். ஆகவே பாருங்கள்.
அம்மா ஜா, நீ கிராமரை கல்யாணம் பண்ணிக்க போறியா?
வெயில் நாட்டு காலம் ஏற்கனவே தொடங்கிவிட்டது ஜூல்ஸ்.
போயிங். ஆஹா, அதானே நீ அப்படிதான். பெண், போய் உன் நேரத்தை வீணடிக்கு. நான் மிகச்சிறந்த ஓவியத்தை வரையப் போகிறேன். குரங்கு வெல்லும்.
அருமை, வாங்க சீண்டுவோம். அப்புறம்
அது ஃப்ரீ ஆகிவிட்டது.
என்ன என்ன செய்கிறாய்?
ஹே, நீ அதை எப்படி இணைத்தாய்? சரி, நானும் ஒரு குட்டி முயலை வரைவேன். இந்த அழகிய சிறிய பொருட்கள் எனக்கு ஏதோ ஞாபகம் வர வைத்தன. ஆனால் எனக்கு பிங்க் நிறம் பிடிக்காது. நான் அதை நீலமாக வரையப் போகிறேன். இப்போது சிறிது தண்ணீரும் சேர்க்க வேண்டும். அப்போதே எல்லாம் ஒட்டிக்கொள்கிறது. சரியா? கண்களை மறக்காதே. இதோ தண்ணீர். என்ன செய்கிறாய்? நானும் ஒரு முயலை உருவாக்கப் போகிறேன். என் முயல மனம் கவரும் அழகு மற்றும் என்னை போல் அழகாக இருக்கும். ஆயினும் முயல என்கிடத்தில் கொஞ்சம் தூரத்தில் இருக்கும். ஆனாலும் அதை மிக அழகாக செய்ய போகிறேன் என்று நினைக்கிறேன். நான் ஜெயினின் வரைகளை கெடுக்க எப்படி என்று கண்டுபிடிக்க வேண்டும். கொஞ்சம் அடுத்து கட்டி தண்ணீர் வரையவும். ஓ நோ, இது எப்படி நடந்தது? ஓ பெண், நீதானா செய்தது? நான் உங்களை இப்போது கியாஞ்சம் சகிக்க முடியவில்லை. ஐஸ் நேரம் டிக்டாக். சரி, பணிகளை பார். சரி, இது சரி. மேரி, உங்களுக்கு என்ன? ஜேன், ஓ, அது பயங்கரமாக உள்ளது. சரி பெண். ஆஹா, என்ன ஒரு அழகு. நிச்சயம் நீ செம்பாட பெயரையை உனக்காக எடுத்துக்கொள்ளலாம். உன் பரிசை வைத்துக்கொள்.
நன்றி, நான் வென்றேன். உங்களுக்கு நான் ஒரு பொருள் கொண்டு வந்திருக்கிறேன்.
என்ன ஒரு காரட்!
உங்களை புதுப்பி.
உங்களுக்கு ஒரு புதிய ஆச்சரியம் உள்ளது. ஒரு பெரிய மார்மலேட் ஹாட் டாக். உங்களின் குளிர்ந்த கண்களால் நான் பார்க்கிறேன். நீங்கள் ஏவலிக்கும் பொறுமை இல்லாமல் இருக்கிறீர்கள். வாருங்கள்.
அட சரி.
ஹோம் கலை வரையறை. இது என் பிடித்த வரைதல் முறையாகும். ஏன் டான் வெளியே வருகின்றது?
என்ன ஒரு பெரிய
மோகமாக இல்லை. நான் வெளியகத்தை வரைவதற்கு பிறகு என் ஹாட் டாக்கை நிரப்புகிறேன்.
அது சரி. உன் ஓவியத்தை எப்படி கெடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும்.
சூடு சேர். என்ன தொடரு? ஓ, நான் என் ஹாட் டாக் இப்போது வரைந்து தொடங்குகிறேன். ஆனால் நான் அதை ஒரு உண்மையான நாய் போல ஒரு அசலான முறையில் வரையும். அந்த பக்கம் என்ன இருக்கிறது? ஹா, சில குறிப்புகள். எனது சமையல் மற்றும் கலை படைப்பா மாஸ்டர் பீஸாய் பாருங்கள். மேரி, நீ என்ன செய்கிறாய்? நான் மிகவும் நன்றாக இருக்கிறேன். ஹாட் டாகின் பொருட்களை தனித்தனியாக 3D வடிவில் வரைந்து பார்க்க முடிவு செய்தேன். சரி, மேரி ஈசங்காக இருக்கிறார். ஜேம்ஸ், நீ என்ன செஞ்சுட்டு இருக்க கேட்டு? வாவ், வரைப்பு சுமார்தான், ஆனால் சிந்தனை பாராட்டத்தக்கது. நானும் அதை பாட்டுவேன். ஆறு. என்ன என்னது?
இருக்கிறீர்கள்?
ஜான், எங்கம்மா இருக்கிறீர்கள்? நீங்க தீயவள் அல்ல.
உங்களுக்கு கேக் வேணுமா?
மேரி, நீ என்ன செய்கிற? பாரு, இது சரியானது.
3 அடி ஹாட் டாக். ஓ, பாருங்கள், எல்லாமே வெளியில் பிசைந்திருக்கிறது. ஓ, நேரம் முடிந்தது நண்பர்களே. உங்கள் வேலைகளை காட்டுங்கள்.
ஓ ஜேன்,
இது நான் விரும்பியதல்ல. நல்லா, உன்னை பத்தி என்ன?
ஓ, எவ்வளவு துயரமாக உள்ளது.
பேன். மேரி, ஓ, அது ஒரு சிறந்த அயர் சயமைத்து சாப்பாடு.
என்ன சொல்வதென்றால்
நீ நிறைய ஜாமுக்கு கியாண்டு உன்னுடைய வேட்டை சாப்பாடு பெறுவதற்கு தகுதி உண்டு. உனது பரிசை அனுபவிக்க. ஓ, நீ என் சிறந்த மாணவி. இறுதியாக நான் வென்றேன்.
மூச்சு திணறலுக்கும் ரொம்ப சுவையானது.
மிகவும் அருமையான பரிசு. ரொம்ப பசிக்குது.
எவ்வளவு நல்லா இருக்கும் ஆட.
உங்களுக்கு இது பிடிக்கிறதா? அப்படியானால் மன்னிச்சு செய்வோம்.
அது உங்களுக்கு ஒரு விலை அல்ல.
அப்பு, இந்த உடைகளை யார் உருவாக்கினார்கள்? இனி ஓட்டவே மனசில்ல. ஆனா ஷேன் பரபரப்பா இருக்கான். மரத்துல ஏதோ எரிய வைக்கிறான்.
சரி, அந்த பழம் இல்லை என்பது தெரிஞ்சது.
சரி, அப்பா அப்பா, மரத்தில் கலை உருவாக்கும் நுணுக்கத்தை எனக்கு புரியுது. விளையாட சில நேரம் இருக்கு. ஓகே, போலாம். எனக்கு ஒரு யோசனை இருக்கு. நானும் ஒரு தீ வைத்து எரிக்க போகிறேன். நான் எனது முழுமையான தொழில்நுட்ப நிபுணர்.
அண்ணன் அதை செய்தார்.
என் பாட்டன், பெரியப்பன், பெரிய பெரியப்பன்.
டாட் அதை செய்.
நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். சரி, சூப்பர் பாம்.
நான் நோக்காளி. என் வாழை பாரு.
வேன், என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நான் பிஸியாக இருக்கிறேன். ஆனாலும் இதுவரை நன்றாகவே இருக்கிறது. ஆ, பாருங்கள், நல்லதா? ஆ, வாருங்கள், உங்களுக்காக நான் செய்யலாம். அது பிரச்சனை இல்லை. நன்றி. இது இலகுவானது. வாருங்கள், வஸ்திரத்தை வரைவது சுலபம். சில பற்கள் நம்மால் முடிந்தவரை செய்து முடித்து விட்டோம். ஏய் குலு குலு, இதோ உனக்காக மேரி. நன்றி பெண். நேரம் கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. நண்பர்களே, உங்கள் பணிகளை எனக்கு காட்டு. இது எனது இல்லை. ஓ பெண், நீ சிறப்பாக செய்துள்ளாய். உடையா பரவாயில்லை. மேரி, நீ என்ன செய்தாய்? நான் எதையும் செய்யவில்லை.
சரி.
ஜேன், ஆம்,
இது நன்றாகவே தெரியவில்லை. பெண், நீர்தான் வென்றாக.
விசித்திரமாக.
இல்லை, இது எனது விஷயம் அல்ல. இது மேரி இந்து.
காத்திரு.
வாங்க, தயக்கமின்றி இருங்கள்.
ஆ, ஏன்? ஆ, ஓ, தயவு செய்து என் மேல் சீரி இல்லாம இரு. நான் புதிய பரிசு எடுத்துட்டேன். இந்த மிட்டாய் இயந்திரம் உங்களுக்கு பிடிக்கிறதா? எங்கள்கிட்ட மூச்சு பிடித்து கொண்டிருக்கும் போது நான் என்
ரொம்ப சுவையா இருக்கு.
நேரம் போகுது நண்பர்கள்.
என்கிட்ட ஸ்னிக்கர்ஸ் இருக்கு.
ஹாதா அலமஹேவுக்கு உங்கள் ஓவியங்களை வரையுங்கள்.
ரொம்ப ருசியா இருக்கு.
என் கொம்பை பாரு.
நான் உன்னை பிடித்தேன்.
பாரி. ஓ, நிக்கவும். பெண், என்னாலே மிகவும் பிஸியாக இருக்கிறேன். என்னை மனது வருத்தாதே. நான் மிகச் சீராக ஓட்ட முடியும்.
பேண்டிங் மெஷின் எனது.
எனக்கு 3Dல ஜெமக்காக வரைவது தெரியும். நீ என்ன பண்ற? ஓ இல்லை, பென். எடா, மன்னிச்சுடு, நான் அவ்விதம் செஞ்சதில்ல. சரி, எனக்கு படம் வரைய தெரியுது. அவுட்லைன் மட்டும் வரைய போறேன். அப்புறம் ஆ, என்ன அவன் என்ன பண்றான்? நான் வேகமாகணும். வாரேன், நேரம் முடிந்து விட்டது. என்ன வகுப்பு? நேரம் முடிந்து விட்டது. ஆ, மேரி, இது என்ன? மன்னிக்கவும். நீ என்ன? ஜேன், மோசமாக இல்லை, ஆனால் முற்றிலும் சிறந்ததாக இல்லை. மற்றவர்கள் பற்றியெல்லாம் என்னவென்றால், ஓ, versus ஒரு மாமேத படைப்பு.
ஆமாம், எனக்கு வெண்டிங் இயந்திரம் கிடைச்சது.
ஜீன், இதோ உங்களுக்கு இவைகளிலெல்லாம்
ரொம்ப குளிர்ந்துள்ளது. இது எனக்கு இருக்கு.
இப்போ நட்சத்துக்கள் வாங்கலாம். வாங்க.
எனக்கு இதுதான் வேண்டும். ஓ ஓ, பாப்பாவிட்டம் போ. அருமை. எனக்கு ப்ரூட்டெல்லாம் கிடைச்சது.
செலவனை என்னிடம் கொடுங்க. பேன்.
அதுதான் பிடுங்கோ. என்ன?
தயவு செய்து.
நன்றி.
இது சுவையானது.
பென்.
ஆமாம், கிட்கேட் எனது விருப்பம்.
சரி, இதோ உன் கோரிக்கை மேரி.
நன்றி.
என்ன? ஏன் இது இப்போது ஏன் வேலை செய்யல? வா, முட்டாள் மெஷின். சிறிய குட்டி பெண்களே.